அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மிதுன ராசி அன்பர்களுக்கு வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி குரோதி வருடத்தின் ஆறாவது மாதமான புரட்டாசி மாத ராசி பலன்கள் காணலாம். இந்த புரட்டாசி மாதத்தில் புதன் சுக்கிரன் இரண்டு கிரகங்கள் ஆட்சி நிலையில் சஞ்சாரம் செய்ய போகிறார்கள். சனி பகவான் கும்பராசியில் வக்கரகதியில் பின்னோக்கி செல்கிறார். ரிஷபராசியில் குரு, மீனராசியில் ராகு, மிதுன ராசியில் செவ்வாய். மாதக்கிரகமான சூரியன் புரட்டாசி ஒன்று முதல் முப்பத்தி ஆறாம் தேதி வரை கன்னி ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். ஒம்பது நகரங்கள் மூலம் வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி புரட்டாசி மாத ராசி பலன்கள் மிதுன ராசி அன்பர்களுக்கு காணலாம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. புரட்டாசி மாத பொது பலன்கள் காணலாம். புரட்டாசி மாதத்தில் தங்கம் வெள்ளி விலை சற்று ஏற்றத்துடன் காணப்படும். காய்கறி பூக்கள் விலை இந்த மாதம் வந்து சராசரியாக செல்லும். புரட்டாசி மாதம் பிற்பாதி கனமழை பொழியும். இடி மின்னலுடன் கனமழை பொழியும். ஏரி குளம் குட்டை கிணறு நீர்மட்டம் உயரும். விவசாயிகளுக்கு சிறப்பு. இந்த புரட்டாசி மாதத்தில் அரசியல்வாதிகளுக்குள் சண்டை சச்சரவு தொந்தரவுகள் குறையும். தெய்வ ஸ்தலங்களில் எதிர்பாராத சிறு சிறு விபத்துகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த புரட்டாசி மாதம் உண்டு. புரட்டாசி மாதம் என்றாலே பெருமாளுக்கு உகந்த மாதம். கோவிந்தா கோவிந்தா என்று சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து வீட்டில் படையல் போட்டு பெருமாளை வழிபடக்கூடிய மாதம் புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதத்தில் சூரிய சந்திர கிரகணம் வருகிறது. புரட்டாசி மகாலயபட்ச அமாவாசை வருகிறது. இறந்த முன்னோர்களுக்கு பெரியோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய மகாலயபட்ச அமாவாசை. மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் நான்காம் இடமான சுகஸ்தானம் மிக பலமாக இருக்கிறது. சூரியனை வந்து நான்காம் வீட்டில் சஞ்சாரம் செய்யும்போது கேடு நீங்கும். மிதுன ராசி அன்பர்களுக்கு சுகம் கிடைக்கும். இந்த புரட்டாசி மாதம் அரசு காரியங்கள் மூலம் உங்களுக்கு நன்மை உண்டு. புதுசாக வந்து அரசியலில் சேரக்கூடியவர்கள், அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள், அரசு தேர்வு எழுதக்கூடியவர்கள் இந்த புரட்டாசி மாதம் முயற்சி செய்யலாம். அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புண்டு. அரசியல்வாதிகளுக்கு பெயர் மதிப்பு மரியாதை அந்தஸ்து உயரும். நான்காம் வீட்டிலே சுகஸ்தானத்திலே சூரியன் கேது கூட்டணி சேர்ந்திருக்கும் போது உஷ்ணம் சம்பந்தப்பட்ட சளி, காய்ச்சல், இருமல் இந்த மாதிரி சிறு சிறு உடல் உபாதைகள் வருவதற்கான வாய்ப்புண்டு. அது வந்து தாயார் வீடு, மனை, வண்டி, வாகனம் சுகஸ்தானமாக இருக்கும்போது தாயாருக்கு வந்து சிறு சிறு நோய் நொடி தொந்தரவு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. புரட்டாசி மாதம் மூன்றாம் தேதி ராசி அதிபதி புதன் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோண பலம் பெறுகிறார். சுகஸ்தானத்திலே புதன் அமரும்போது படிப்பு சார்ந்த பிரச்சனைகள் தீரும். படித்து கொண்டிருப்பவர்கள் நன்றாக படிப்பீர்கள். தடைப்பட்ட கல்வியை தொடரலாம். படிப்பு சம்பந்தமான பிரச்சனைகள் இந்த மாதம் தீரும். புரோக்கர், கம்சன், தரகர்கள், ஜோதிடர்கள், ஆசிரியர்கள், வாக்கு மூலம் பேச்சு மூலம் தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதம் சிறப்பு. ஏன்னா சுகஸ்தானத்திலே புதன் அமரும்போது வாக்கால் பேச்சால் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதம் சிறப்பு. வீடு, மனை, நிலம், வண்டி, வாகன சொத்துக்கள் மூலம் ஏதாவது விரயங்கள், வில்லங்கம், இப்படி வந்து தொந்தரவுகள், தொல்லைகள் இருந்துச்சுன்னா புரட்டாசி மாதம் மூன்றாம் தேதிக்கு பிறகு மிதுன ராசி என்பதற்கு நீங்கும். புரட்டாசி மாதம் இருபதாம் தேதி புதன் வந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆவார். புரட்டாசி மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு உங்கள் பிள்ளைகள் மூலம் சற்று உங்களுக்கு மனக்கலக்கம் ஏற்படும். பிள்ளைகளால் உங்களுக்கு தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புரட்டாசி மாதம் மூன்றாம் தேதி வரை நான்காவது வீட்டிலே விரய பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி நேச நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். ஒரு சிலருக்கு வீடு கட்டணுங்கிற எண்ணம் வரும், வீடு வாங்கணுங்கிற எண்ணம் வரும், புதிய வண்டி வாகனம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள்லாம் வரும். நிலபுல சொத்து சேர்க்கையெல்லாம் உண்டு. புரட்டாசி மாதம் மூன்றாம் தேதி பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு சுக்கிர பகவான் வந்து ஆட்சி பலம் பெறுகிறார். இது வந்து ஒரு அற்புதமான அமைப்பு. ஐந்தாவது வீட்டிலே சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும்போது புரட்டாசி மாதம் இருபத்தி எட்டாம் தேதிக்குள் மிதுன ராசி அன்பர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. திருமணம் செய்து ஓரிரு வருட காலம் புத்திர பாக்கியத்திற்கு காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதம் அதற்குண்டான வாய்ப்புகள் வருகிறது, பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஐந்தாவது வீட்டிலே சுக்கிரன் ஆட்சி பெற்று சஞ்சாரம் செய்யும்போது சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்கள், நடிகர்கள், நடிகைகள், பாடலாசிரியர்கள், கவிஞர்கள் இந்த மாதம் ஜொலிக்கலாம். உங்களுடைய கற்பனை திறன் உலகறியும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு புரட்டாசி மாதம் மிக மிக சிறப்பு. ஐந்தாவது வீட்டிலே சுக்கிரபகவான் ஆட்சி பலம் பெற்று இருக்கும்போது குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். உங்கள் மகன் மகள் பிள்ளைகளுக்கு அவர்கள் விருப்பப்படி அவர்கள் தேவைகளை இந்த மாதம் மிதுனராசி பூர்த்தி செய்வீர்கள்.
மிதுன ராசிக்கு ஒன்பதாவது வீட்டிலே பாக்கியத்திலே மாத தொடக்கத்தில் சனிச்சந்திரன் கூட்டணி புனர்பூ யோகம் பாக்கியத்திலே வேலை செய்கிறது. இந்த மாதம் வந்து தந்தையினுடைய கட்டுப்பாடு மிதுன ராசி என்பதற்கு உண்டு. மிதுன ராசி என்பதற்கு இந்த புரட்டாசி மாதம் தந்தையாருடைய அறிவுரை ஆலோசனை கிடைக்கும். தந்தையாருடைய அறிவுரை ஆலோசனை பெற்று இந்த மாதம் செயல்படுங்க. மிதுன ராசிக்கு பாக்கியத்திலே புனர்பூ யோகம் ஏற்படும் போது தந்தை தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசி என்பதற்கு இந்த மாதம் மிக மிக சிறப்பு. மிதுன ராசிக்கு பத்தாவது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கிறார். கோச்சாரத்திலே பத்தாம் வீட்டிலே ஒரு பாவினாச்சும் ஒரு பாம்புனாச்சும் அமர்ந்திருக்க வேண்டும். பத்திலே பாம்பு அமர்ந்திருப்பது மிதுன ராசி என்பதற்கு நீங்கள் நேர் வழியில் செல்லும்போது உங்களுடைய வேலையும் உங்களுடைய தொழிலும் நன்றாக போகும். நீங்கள் குறுக்கு வழியில் சீக்கிரம் ஒரே நாளில் கோடீஸ்வரன் ஆகணும், ஒரே நாளில் லட்ச லட்சமாக கட்டுக்கட்டாக சம்பாதிக்கணும் அப்படின்னு நீங்கள் குறுக்கு வழியில் போகும்போது பிரம்மாண்டமான ஆசைகளை கொடுத்து பெரிய நஷ்டத்தையும் ஏற்படுத்தி விடுவார். அப்புறம் வேலை இல்லாமல் தொழில் இல்லாமல் நஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு மிதுன ராசி என்பவர்கள் புலம்பிக் கொண்டிருக்கக்கூடிய நிலையும் ஏற்பட்டுவிடும். ராகு போல கொடுப்பாரும் இல்லை, கேது போல கெடுப்பாரும் இல்லை. கேது நான்காம் வீட்டில் அமர்ந்திருக்கும் போது உங்களுடைய மன எண்ண ஆசைகள் சரியாக இருக்க வேண்டும். பேராசைப்பட்டீங்கன்னா பெரிய நஷ்டங்கள் ஏற்படுத்திவிடும். மிதுன ராசிக்கு ஏழு பத்தாம் வீட்டின் அதிபதி பன்னிரெண்டாவது வீட்டில் அமர்ந்திருக்கிறார். விரயத்திலே குருபகவான் வரும்போது செலவுகள், நீங்கள் செய்யக்கூடிய செலவுகளெல்லாம் விரயமாக தான் போகும். கைமீறிய செலவுகள் தான் வந்துக்கிட்டு இருக்கும். பணம் வந்து சேமித்து கொள்ள முடியாது. பன்னிரெண்டாவது வீட்டிலே குரு அமர்ந்து மனைவி வழியிலோ பிள்ளைகள் வழியிலோ அல்லது உங்கள் தொழில் வழியிலோ செலவுகள் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். பன்னிரெண்டாவது வீட்டிலே குரு அமர்ந்திருக்கும் போது மாம மச்சான்களிடம் மிதுன ராசி என்பவர்கள் கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக இருக்கணும். மிதுன ராசியிலே செவ்வாய், ஜென்ம ராசியிலே செவ்வாய் வரும்போது இந்த புரட்டாசி மாதம் அதிக கோபங்களும் படாதீங்க. யாரையும் எடுத்தெறிந்து வெட்டு வடுக்குன்னு பேசாதீங்க. உடன் பிறந்த அண்ணன் தம்பியிடம் இந்த மாதம் வாக்குவாதத்தில் ஈடுபடாதீங்க. தைரியம் தன்னம்பிக்கைலாம் உண்டு. திறமையெல்லாம் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் மிக பிரம்மாண்டமாக கிடைக்கப் போகிறது. ஆறு பதினோராம் வீட்டின் அதிபதி ஜென்ம ராசியிலே சஞ்சாரம் செய்யும்போது உங்களுடைய வேலை தொழில் நன்றாக இருக்கும். கொஞ்சம் கடினமாக கஷ்டப்படக்கூடிய அமைப்பு உண்டு. கை கால் மூட்டு எலும்பு வலி, முதுகு வலி இப்படிலாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு.
ஜென்ம ராசியிலே செவ்வாய் வரும்போது எது வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, காவல் நிலையம் போகக்கூடிய அமைப்பெலாம் ஒரு சிலருக்கு ஏற்படும். இல்லைன்னா பழைய வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸாக இருந்துச்சுன்னா கூட அதுக்கு போகிற மாதிரி நிலை இந்த செவ்வாய் வந்து ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கும் போது ஏற்படுத்துவார். தேவையில்லாமல் கடன் வாங்கி இருக்கின்ற கடனை அடைக்காதீர்கள். கடன் வாங்கி ஒரு பக்கம் கடன் வாங்கி ஒரு பக்கம் கடன் கொடுப்பதை மிதுன ராசிக்காரர்கள் தவிர்க்க வேண்டும். குரு செவ்வாய் இரண்டு கிரக பார்வை சுகஸ்தானத்தின் மேல் விழும்போது தாயாருடைய மன எண்ண ஆசைகளை இந்த மாதம் பூர்த்தி செய்து வைப்பீர்கள். தாயாருக்கு வந்து ஒரு சந்தோஷம், உங்களால் வந்து அவர்கள் வந்து நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு மாதமாக புரட்டாசி மாதம் விளங்குகிறது. புரட்டாசி மாதம் என்றாலே பெருமாள் மாதம். மிதுன ராசி என்பர்கள் பெருமாளை வழிபடுங்க. சனிக்கிழமை தோறும் வீட்டில் படையல் போட்டு பெருமாளை கும்பிடுங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு புரட்டாசி மாதம் மிக அற்புதமான பலன் நடக்கப் போகிறது. புரட்டாசி மாதம் இரண்டாம் தேதி சந்திர கிரகணம், புரட்டாசி மாதம் பதினாறாம் தேதி சூரிய கிரகணம். சூரிய கிரகணத்தன்று மகாலயபட்ச அமாவாசை. இறந்த முன்னோர்களுக்கு உங்கள் குடும்பத்தில் வீட்டை விட்டு ஓடி போய் சாமியாராக சந்நியாசம் போய் உங்களுக்கு தெரியாமல் இறந்தவர்கள், உங்கள் குடும்ப பெரியோர்கள் இறந்து அவர்களுக்கு கர்மகாரியம் ஏமகாரியங்கள் செய்யாமல் விட்டவர்கள் இந்த புரட்டாசி மகாலய அமாவாசையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இறந்த முன்னோர்களுக்கு பெரியோர்களுக்கு மகாலய அமாவாசையில் திதி கொடுத்து தர்ப்பணம் கொடுத்து முன்னோர்கள் பெரியோர்கள் ஆசீர்வாதம் மிதுன ராசி என்பர்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். புரட்டாசி மாதம் சுகஸ்தானமும் பூர்வ புண்ணியஸ்தானமும் மிக பலமாக இருக்கும்போது மிதுன ராசி என்பர்களுக்கு சுகக்கேடு நீங்கி சுகம் கிடைக்கிறது, புத்திர பாக்கியம் உண்டு. இந்த புரட்டாசி மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு பண வரத்து உண்டு. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.